ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக குஜராத் வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஜஸ்ட் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து சான்ஸ் வந்து இருக்கு. பட் இருந்தாலும் அதில் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு குஜராத் கேப்டனான சுப்மன் கில் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த மேட்ச்சில் சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓப்பனர்ஸும் வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. அதுவும் வந்து பவர் பிளேலலாம் வந்து கம் சுமாராக தான் வந்து ஆடினாங்க. பவர் பிளே முடிஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் வந்து ஆடிட்டாங்க. சாய் சுதர்ஷன்லாம் வந்து பவர் பிளே முடிஞ்ச பிறகு வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருப்பாரு. அதுவும் வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்டெலிஜென்ட்டாக வந்து ஆடிருப்பாங்க. பெரிய பவர்ஃபுல்லான சிக்ஸ் ஹிட் ஹிட்டர்ஸ்லாம் வந்து இல்லை. கேப்பை பிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக ஃபோர் சிக்ஸ்னு வந்து அடிச்சு ரெண்டு பேருமே வந்து செஞ்சுரி போட்டிருக்காங்க. ரொம்ப ரேரான ஒரு மொமெண்ட்டுங்க அது. ஏன்னா ரெண்டு ஓப்பனர்ஸும் செஞ்சுரி போட்டு வார்னர் பேர்ஸ்டோ அடிச்சு நம்ம பார்த்துருப்போம். பட் ரீசெண்ட் இயர்ஸில் அந்த மாதிரி யாருமே பண்ணலை. இவங்க ரெண்டு பேரும் வந்து அச்சீவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதில் கில்லு ஐம்பத்தஞ்சு பந்தில் நூற்றி நாலு ரன்னு. கில் வந்து செஞ்சுரி அடிச்சோன்னா பயங்கர அக்ரஸிவாக வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார் பிரின்ஸ். இப்போ கிங் கோலி அப்படின்னா இவர் தான் பிரின்ஸும்பாங்க. அடுத்து இன்னொரு புறம் வந்து நம்ம தமிழக வீரரான sai sudharsan ஐம்பத்தி ஒரு பந்தில் நூற்றி மூணு ரன்னு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிருப்பார். அஞ்சு ஃபோர் தான் அடிச்சிருப்பாரு. ஆனால் ஏழு சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருக்காரு. இந்த சீசன் முழுக்கவே வந்து sai sudharsan பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. ஐபிஎல் ஹிஸ்டரியிலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆயிரம் ரன்கள் அடித்தது வந்து sai sudharsan தான். இன்னொரு புறம் வந்து முரளி விஜய்க்கு பிறகு ஐபிஎல்ல செஞ்சுரி அடித்த ரெண்டாவது தமிழக வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையும் அவர் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் செஞ்சுரி அடித்த முதல் தமிழக வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் வந்து sai sudharsan பண்ணியிருக்காரு. sai sudharsan century அடித்தோம்னா தமிழனுக்காக பார்த்தீங்கன்னா மொத்த குஜராத் அணியுமே வந்து எழுந்து நின்று இவருக்கு வந்து மரியாதை கொடுத்துருப்பாங்க. இந்த சீசன் முழுக்கவே செம்மையாக ஆடி இருக்காரு. லாஸ்ட் இயர்லையும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அகைன்ஸ்டாக ஃபைனலில் நல்லா ஆடினாரு. அப்போ செஞ்சுரி மிஸ் ஆனிச்சு. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சுரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. நன்றி.